விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வனிந்து ஹசரங்க டி சில்வா இருபதுக்கு இருபது போட்டிகளுக்கான சகலத்துறை வீரர்களுக்கான தரவரிசையிலே முதலாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். முதலிடத்தில் ஏற்கனவே ஷகிப் அல் ஹசன் இருக்கிறார். இருந்தாலும் இப்போது வனிந்து ஹசரங்க டி சில்வா முதலிடத்தை அவரோடு பகிர்ந்திருக்கிறார். இருவருமே இருநூற்று இருபத்தி எட்டு புள்ளிகளோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த முதலிடம் இருவருக்கும் சமமாக வழங்கப்பட்டிருக்கிறது. வனிந்து ஹசரங்க டி சில்வா இடம்பெற இருக்கின்ற இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகளிலே அபாரமாக செயற்படும் பட்சத்தில் இந்த தரவரிசையிலே அவர் முதலாம் இடத்துக்கு செல்லலாம். தரவரிசையினுடைய முதல் ஐந்து இடங்களில் இருக்கின்றவர்கள் இவர்கள் தான். முதலாம் இடத்திலே வனிந்து ஹசரங்க டி சில்வாவும் ஷகிப் அல் ஹசனும் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலே முகமது நபி இருக்கிறார். நான்காம் இடத்திலே சிக்கந்தர் ரசா, ஐந்தாம் இடத்திலே எய்டன் மார்க்ரம் ஆகியோர் இருக்கிறார்கள். இந்த தரவரிசை நிரந்தரமானது அல்ல. அடுத்தடுத்த போட்டிகள் வருகின்ற போது தரவரிசையுடைய நிலைமைகள் மாறும். ஆனால் வனிந்து ஹசரங்க டி சில்வாவுக்கு இந்த அடைவு மட்டமானது மிகப்பெரிய உத்வேகத்தை அளித்திருக்கிறது. இருபதுக்கு இருபது போட்டிகளில் தனது தனித்துவமான பந்துவீச்சின் மூலமாக பல விக்கெட்டுகளை சாய்த்திருக்கும் வனிந்து ஹசரங்க டி சில்வா நடப்பு ஐபிஎல் தொடரிலே விளையாடாமல் போனது அவருக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கலாம். இருந்தாலும் இருபதுக்கு இருபது போட்டிகளுக்கு எந்தவிதமான உபாதைகளும் இல்லாமல் சிறப்பாக தயாராகி இருக்கிறார். நல்ல உடல் தகுதியோடும் அவர் இருக்கிறார். அணியை அவர்தான் வழிநடத்தப் போகிறார். அவருடைய தலைமையில் இறுதியாக இடம்பெற்ற போட்டிகளில் இலங்கை அபாரமாக ஆடியிருக்கிறது. இப்படியான நிலையில் உலகக்கிண்ண போட்டிகளுக்காக இலங்கையை வழிநடத்தப் போகின்ற வனிந்து ஹசரங்க டி சில்வா சிறப்பாக செயற்படுவார் என்று ரசிகர்கள் நம்பியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். ஐபிஎல்லில் இருந்து பல முக்கியமான வீரர்கள் நாடு திரும்புகிறார்கள். குறிப்பாக ராஜஸ்தான் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரும் அதிரடி ஆட்டக்காரருமான ஜோஸ் பட்லர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகளுக்காக அவர் இப்போது ராஜஸ்தான் அணியில் இருந்து வெளியேறியிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, பல இங்கிலாந்து வீரர்களும் வெளியேறுகிறார்கள். இப்படி பல முக்கியமான வீரர்கள் வெளியேறுவதன் காரணமாக ஐபிஎல்னுடைய சுவாரஸ்யம் குறைந்து விடுமா என்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. ராஜஸ்தான் அணியின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரம் இந்த ஜோஸ் பட்லர், அவர் வெளியேறியிருக்கிறார். அது நிச்சயமாக ராஜஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவுதான். உலகக்கிண்ணம் நெருங்க நெருங்க ஐபிஎல் இறுதிக்கட்டம் வர வர பல வீரர்கள் வெளியேறுகிறார்கள். அதிலும் ஆஸ்திரேலியர்களும் வெளியேறியிருக்கிறார்கள். இதன் காரணமாக ஐபிஎல் போட்டிகள் மீதான எதிர்பார்ப்புகள், குறிப்பிட்ட சில வீரர்கள் மீது இருந்த நம்பிக்கைகள் இல்லாமல் போயிருக்கிறது என்பது கவலையான விஷயம். அது உண்மையும் கூட. ஐபிஎல் போட்டிகளிலே அவர்கள் ஆட வருவதற்கு முன்னதாகவே தமது நாட்டினுடைய தேசிய கடமைகளுக்காக மீளச் செல்ல வேண்டி இருந்தால் போய்விடுவோம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் வருகிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் செல்கிறார்கள் என்பது நியாயமான விஷயம்தான். சென்னை அணியிலே மொயின் அலி இருக்கிறார். அவர் இன்னும் வெளியேறவில்லை. அவரும் எதிர்வரும் காலத்தில் தேசிய கடமைகளுக்காக செல்ல இருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம். நேற்று இடம்பெற்ற ஐபிஎல் தொடருடைய அறுபத்தி மூன்றாவது போட்டி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் டெல்லி அணி ரசிகர்கள், லக்னோ அணி ரசிகர்கள் இவர்களை விட அதிகமாக இந்த போட்டியை கொண்டாடியவர்கள் ஆர்சிபி அணியின் ரசிகர்கள். ஆர்சிபிக்கு இப்போது பிளே ஆஃப் வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி சென்னைக்கு எதிராக இடம்பெற இருக்கின்ற போட்டியிலே வெற்றி பெற வேண்டும். சென்னை அணிக்கு எதிரான போட்டியிலே வெற்றி பெற்றால் நேரடியாக ஆர்சிபிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து விடுமா என்று சொன்னால் இல்லை. குறிப்பாக சென்னைக்கு எதிரான போட்டியிலே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் ஆர்சிபி அணி பதினெட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அல்லது பதினெட்டு தசம் ஒரு ஓவருக்குள் சேசிங் செய்தால் மாத்திரமே அவர்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும் என்பது இன்னும் ஒரு விஷயம். இது நடந்தால் அது நடக்கும். ஆர்சிபியினுடைய பிளே ஆஃப் கனவு நனவாகுமா என்பதை பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கலாம். நடப்பு ஐபிஎல் தொடரிலே மும்பை அணியின் தலைவராக செயற்பட்டு வருகின்றவர் ஹார்திக் பாண்டியா. அவருடைய அணித்தலைமையின் கீழ் மும்பை படுதோல்விகளை சந்தித்து மிகப்பெரிய விமர்சனங்களை எதிர்நோக்கி வருகிறது. இந்நிலையில் இறுதியாக மும்பைக்கும் கொல்கத்தாவுக்கும் இடையிலான போட்டி இடம்பெற இருந்தது. மழை காரணமாக அந்த போட்டி சுமார் ஒரு மணி நேரம் தடைப்பட்டது. அந்த ஒரு மணி நேரம் தடைப்பட்ட காலப்பகுதியில் கொல்கத்தா வீரர்களோடு சேர்ந்து ரோஹித் சர்மா உரையாடிய காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலான. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரும் அணித்தலைவருமான வசீம் அக்ரம் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். பெரும்பாலும் அடுத்த பருவ காலத்தில் கொல்கத்தா அணியில் ரோஹித் சர்மா இணைய அதிக வாய்ப்புள்ளதாக கருத்துக்களை முன்வைத்திருந்தார். பெரும்பாலும் அடுத்த பருவ காலத்தில் கொல்கத்தா அணியின் தலைவராக களமிறங்குவார் ரோஹித் சர்மா என்ற அடிப்படையில் செய்திகள் வருகிறது. அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உள்ளக செய்திகள் தெரிவிப்பதாகவே இப்போதைக்கு செய்திகள் வருகிறது. மும்பை அணியின் தலைவராக செயற்பட ஆரம்பித்த காலம் முதல் ஐந்து ஐபிஎல் கிண்ணங்களை வென்று கொடுத்திருக்கிறார் மும்பை அணிக்கு. அவருடைய அணித்தலைமை, துடுப்பாட்டம் இவையெல்லாம் சிறப்பாக அமைந்தது. ஆனால் திடீரென இந்த பருவ காலத்தில் மும்பை அணி ஹார்திக் பாண்டியாவை அணித்தலைவராக நியமித்தது. அவர் குஜராத் அணியிலே ஆடி வந்தவர். அவரை உடனடியாக மும்பை அணிக்கு எடுத்து அணித்தலைமை பொறுப்பை அவரிடம் கொடுத்து ரோஹித் சர்மாவை ஒரு சக வீரராக களமிறக்கிவிட்டது. இப்படி இருந்த நிலையில்தான் ஹார்திக் பாண்டியாவை ரசிகர்கள் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். ரோஹித் சர்மாவை அவர் நடத்துகின்ற விதம் தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த முறை மும்பை அணி முதல் அணியாக ஐபிஎல்லில் இருந்து வெளியேறியது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒன்று, மீண்டும் மும்பை அணிக்கு தலைவராக ரோஹித் சர்மா வர வேண்டும், அல்லது ரோஹித் சர்மா மும்பை அணியில் இருந்து வெளியேறி வேறொரு அணியோடு விளையாட வேண்டும் என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. இது எப்படியோ கொல்கத்தா அணியின் கதவு எப்போதும் திறந்திருக்கும் போல தெரிகிறது ரோஹித் சர்மாவுக்காக. பெரும்பாலும் அடுத்த பருவ காலத்தில் அவர் கொல்கத்தா அணிக்காக ஆடினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.